2024 ரிலீஸ் ஆன Siren படத்தை பற்றி தான் திரை விமர்சனம் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த படத்தை டைரக்ஷன் பண்ணியிருக்கிறது ஆண்டனி பாக்யராஜ், மியூசிக் ஜிவி பிரகாஷ்குமார், அப்புறமா ஜெயம் ரவி, கீர்த்தி சுரேஷ், யோகி பாபு மற்றும் பலர் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட ஸ்டோரி என்னென்னா, நம்ம ஹீரோ வந்துட்டு ஆம்புலன்ஸ் ஓட்டுறவன். யாராச்சும் அவசரம்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணாங்கன்னா முதல் வேலை அவங்கள உயிரோட ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் சேர்க்குறது தான் நம்ம ஹீரோவோட வேலை. டாக்டர் சொல்லுவாங்க, ஓ ஆம்புலன்ஸில் வர்றவங்க அதிர்ஷ்டசாலிடா, எல்லா பேருமே உயிர் பழிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ஹீரோ வந்துட்டு உயிரை பணயம் வச்சு தான் எல்லா உயிரையும் காப்பாற்றுறது. ஹீரோ மட்டும் இல்லை, நம்ம இந்த ஆம்புலன்ஸ் ஓட்டுறவங்க எல்லா பேருடைய வேலையும் அதுதான். ஆனால் இந்த படத்தில் வந்து தனித்துவமாக காமிப்பாங்க. நம்ம ஹீரோ ஆம்புலன்ஸ் ஓட்டுற அந்த ஸ்டைலு, அந்த ஒரு வேகம், அதை வந்துட்டு நம்மளை அப்படியே உணர்ற மணிக்கு காமிப்பாங்க. அதே மணிக்கு ஜெயம் ரவிக்கு வந்துட்டு எதிரிகள் உருவாகுறாங்க. ஜெயம் ரவியோட மனைவி இருக்காங்கல்ல, அவங்கள வந்துட்டு வில்லன் வந்துட்டு கத்தியை வச்சு குத்திடுறான். அவள் வந்துட்டு உயிருக்கு போராடிக்கிட்டே இருக்கா. இப்போ ஜெயம் ரவி வந்துட்டு ஆம்புலன்ஸ் ஓட்டுறவனில் வேகமாக வர்றான். வந்து தனது மனைவி ஆம்புலன்ஸில் போட்டுட்டு ஹாஸ்பிட்டலுக்கு வேகமாக வண்டி ஓட்டிகிட்டு போய்கிட்டு இருக்கான். வில்லன்கள்லாம் சேர்ந்து இடையூறு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வண்டியில் வந்துட்டு இடையூறு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் நம்ம ஹீரோ வந்துட்டு ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் சேர்த்துட்றான். ஆனால் அவள் வந்துட்டு இறந்து போயிடுறா. தனது மனைவி வந்துட்டு இறந்து போயிடுறா. ஆனால் ஜெயம் ரவிக்கு வந்துட்டு ஒரு மக இருக்கா. என்ன அவங்களுக்கு வந்துட்டு ஒரு 2 வயசு கூட இருக்காதுன்னு நினைக்கிறேன். அந்த நேரத்தில் தான் ஜெயம் ரவியோட மனைவி வந்துட்டு இறந்து போகிறான். இப்போ என்ன நடக்குதுன்னா, வில்லன்கள்லாம் சேர்ந்து பொய் கேஸு போட்டு நம்ம ஜெயம் ரவியை வந்துட்டு அவன் உள்ள தள்ளிடுறாங்க. ஜெயம் ரவிக்கு வந்துட்டு ஆயுள் தண்டனை கிடைக்கிது. இப்போ ஜெயம் ரவி வந்துட்டு ஒரு நாள் பரோலில் வர்றான். அதாவது பல வருடங்களுக்கு அப்புறமா அவனுடைய மகன் வந்துட்டு இப்போ பெரிய மனுஷி ஆகிட்டான். அப்போ தான் நம்ம ஜெயம் ரவி வந்துட்டு பரோலில் வர்றான். பழி வாங்குறக்காண்டி வர்றான். அதாவது எதிரிகளை பழி வாங்குறக்காண்டி வர்றான். கரெக்டான திட்டம் தீட்டிட்டு அவன் வர்றான். வரும்போது ஒரு ஒரு ஆளையாக தட்டி தூக்குறான். ஒரு ஒரு ஆளையாக அவன் பிளான் பண்ணி கொலை பண்ணுறான். அதாவது எதிரிகளை வந்துட்டு அவன் கொலை பண்ணுறான். ஆனால் அதே ஊரில் வந்துட்டு போலீஸாக இருக்கிற கீர்த்தி சுரேஷ் வந்துட்டு ஜெயம் ரவி மேலே தான் சந்தேகம். இவன் தான் கொலை பண்ணான்னு கீர்த்தி சுரேஷுக்கு தெரியுது. ஆனால் சாட்சி இல்லை. ஜெயம் ரவி வந்துட்டு அவன் வந்துட்டு புத்திசாலித்தனமாக எல்லாம் பற்றியுமே பிளான் பண்ணி கொலை பண்ணிக்கிட்டு இருக்கான். இப்போ கீர்த்தி சுரேஷ் வந்துட்டு ஜெயம் ரவியை வந்துட்டு கண்டுபிடிச்சாலா இல்லையா, அவன் தான் கொலை பண்ணுறான்னு சொல்லிட்டு கீர்த்தி சுரேஷ் வந்துட்டு கண்டுபிடிச்சாலா இல்லையா, அதுதான் இந்த படத்தோட ஸ்டோரியாக சொல்லப்படுது. அதாவது ஒரு போலீஸுக்கும் ஒரு கொலை பண்ணுற ஒரு ஆள், அதாவது நம்ம ஹீரோ, இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் இடையே நடக்கிற இவன் கொலை பண்ணுறான், இவ வந்துட்டு கண்டுபிடிக்கிறாரா இல்லையா, அதுதான் இந்த படத்தோட ஸ்டோரியாக சொல்லப்படுது. இது ஒரு நல்ல என்டர்டெய்னர் படமானு கேட்டிங்கன்னா இது ஒரு நல்ல என்டர்டெய்னர் படம் தான். ஆனால் ஸ்டோரி வந்துட்டு கொஞ்சம் நம்ம ஏற்கனவே பார்த்த ஒரு ஸ்டோரி மாதிரிக்கு தான் இருக்கும். ஆனால் அதை வந்துட்டு ஸ்க்ரீன் பிளேயில் நல்ல என்டர்டெய்னிங்காக இந்த படத்தை வந்துட்டு கொண்டு போயிருக்காங்க. அதே மாதிரிக்கு மியூசிக் இந்த படத்தில் வந்துட்டு நல்லா செட் ஆகிருக்கு. இந்த படத்தில் நிறைய நடிகர்கள் வந்துட்டு நடிச்சிருக்காங்க. அதுதான் இந்த படம் வந்துட்டு நம்மளை அப்படியே உட்காந்து பார்க்க வைக்கிது. இதே இது புதுமுகங்களாக போட்டிருந்தாங்கன்னா இந்த படம் வந்துட்டு ஒரு சுமாரான ஒரு படமாக தான் இருந்திருக்கும். நிறைய நிறைய நடிகர்கள் வந்துட்டு இந்த படத்தில் இருக்கும்போது நமக்கு இந்த படம் பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லா என்டர்டெய்னிங்காகவும் இருக்குது. பார்த்த முகமாக இருக்கிறனால நம்மளால் இந்த படத்தை ரசிக்கவும் முடியுது. ஆனால் இந்த படத்தோட ஸ்டோரி வந்துட்டு நம்ம ஏற்கனவே நிறைய படங்களில் பார்த்த ஸ்டோரி தான். இருந்தாலும் இந்த படத்தை நல்லா என்டர்டெய்னிங்காக கொண்டு போயிருக்காங்க. ஜெயம் ரவி வந்துட்டு அவர் ஒரு புது புது விதமான ஒரு ரோலை வந்து கையாண்டிருக்காரு. ஒரு வயசான ஒரு கெட்டப்பில் வந்துட்டு வர்றாரு. இதுவரை இந்த ரோலில் வந்துட்டு ஜெயம் ரவி இது வரைக்கும் நடித்ததில்லை. அவர் புதுசாக அவர் வந்துட்டு முயற்சி பண்ணியிருக்காரு. அது வந்துட்டு கை கொடுத்துருக்கான்னு கேட்டிங்கன்னா கை கொடுத்துருக்கு. இப்போ நிறைய நடிகர்கள் வந்துட்டு இந்த மணிக்கே கெட்டப்பில் நடிக்கிறாங்க. இப்போ லாஸ்ட்டாக கார்த்திக்கு கூட இந்த சர்தார் படத்தில் நடிச்சிருந்தாப்புல ஒரு வயசான ஒரு மணிக்கு. இப்போ நிறைய நடிகர்கள் வந்து அந்த மணிக்கை நடிக்கிறாங்க. நம்ம தல அஜித்து கூட விசுவாசத்தில் நடித்தாப்புல. இந்த மணிக்கு நிறைய நடிகர்கள் வந்துட்டு இந்த வயசான ஒரு தோற்றத்தில் வந்துட்டு இப்போ நடிக்கிறாங்க. அது அந்த அந்த ஒரு வரிசையில் வந்து நம்ம ஜெயம் ரவியும் இந்த ரோலை வந்து எடுத்து நடிச்சிருக்காப்புல. வயசான ஒரு கெட்டப்பில் நடிச்சிருக்காப்புல. அது ரொம்ப நல்லா இருக்குது. அதே மாதிரி கீர்த்தி சுரேஷை பற்றி சொல்லியே ஆகணும். அவங்க போலீஸு அந்த அந்த கேரக்டரில் வந்துட்டு அப்படி மிரட்டி எடுத்திருக்காங்க. அதாவது அந்த அந்த அப்படியே முறைக்கிற சீனாக இருந்தாலும் சரி, டென்ஷன் ஆகிற அந்த அந்த ஒரு சீனாக இருந்தாலும் சரி, ரொம்ப அழகாக நடிச்சிருக்காங்க. உண்மையான ஒரு பெண் போலீஸு எப்படி இருப்பாங்க அதே மாதிரிக்கு அவங்க தத்ரூபமாக நடிச்சிருக்காங்க. அதே மாதிரிக்கு யோகி பாபு வர்ற சீன்லாம் ரொம்ப கலகலன்னு இருக்குது. இந்த படத்தில் வந்துட்டு ஜெயம் ரவியும் யோகி பாபுவும் வர்ற சீன்லாம் ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. அதே மாதிரிக்கு நீங்கள் இந்த படத்தை பார்த்தீங்கன்னா படம் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். படம் பார்க்காதவங்க படம் பார்த்துட்டு வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Okay, bye.